நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இறைவா போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.
எல்லாம் வல்ல இறைவன் திருவருளும் குருவருளும் முன்னின்று இன்று நாம் திருவருள் பயனிலே அருளுரு நிலையிலே சென்ற வகுப்பிலே நாற்பத்தி ஆறாவது குரட்பாவினை சிந்தித்ததின் தொடர்பா தொடர்ந்து நாம் நாற்பத்தி ஏழாவது என்கின்ற குரட்பாவினை இன்று சிந்திக்க திருவருள் கூட்டியிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். ம்
குறள் நாற்பத்தி ஏழு. இருள் நீங்குவது குருவின் திருநோக்கல். விடம் நகுலும் மேவினும் மெய் பாவகனின் மீளும் கடனில் இருள் போவது இவன் கண். பொருள்: பாம்பு கடித்து ஏறிய நஞ்சானது பாம்புக்கு பகையாகிய கீரியே வந்து கடிபட்டவன் உடல் மீது விழுந்து புரண் புரண்டாலும் நீங்காது.
ம்
ஆயின் மாந்திரிகன் ஒருவன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவித்து அந்த மந்திர வடிவோ வடி வடிவேயாக நின்று பார்க்கும் பார்வையினால் அந்த விடம் நீங்குவது ஆகும்.
அதாவது பாருங்க, இது ரெண்டு விளக்கம் சொல்லலாம். கீரி கருடோ பாவனைன்னு சொல்லுவாங்க. கருடோம் பாவனை அதாவது ஒரு நீங்க நினைப்பீங்க, ஐயா பாம்பு கடித்தவனுக்கு பா பா அந்த கீரியே பாம்புக்கு எதிரி தானேங்க. அப்போ அந்த கீரி எத்துன்னு வந்து மேலே விட்டு அந்த விஷம் இறங்கிடுமா கேட்டால் இல்லை. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பாம்பு கடிச்சா அந்த விஷம் இறங்குறதுக்கு பாம்புக்கு கருடன்லாம் எதிரி. அது என்ன பண்ணுவாங்க, கருடம் பாவனைன்னு அந்த மந்திரத்தை படிப்பாங்க. அந்த பாவனையை காட்டுவாங்க. அந்த பாவனையை அந்த கருடன் மாதிரியே எப்படி காட்டுவாங்க. அப்படி காட்டி அந்த மந்திரத்தை சொன்னாங்கன்னா அந்த விஷம் தானாக இறங்கும். நீங்கள் உடனே அதுக்கு ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, ஒரு கருடன் பிடிச்சோமா மூஞ்சி முன்னாடி இப்படி காட்டினோமா விஷம் இறங்குதானா? அதே போலதான் நானும் தானேங்க சொல்கிறேன், நமச்சிவாய சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டா அந்த நம்மளுக்கு அந்த ப இருள் நீங்கிடுமான்னு கேட்டால், நீங்கள் குரு வடிவா வந்து அந்த பஞ்சாட்சரத்தை நம்ம காதில் உபதேசம் செய்து சுவாமி குருநாதர் நம்ம எதிர்க்க வந்து நம்ம அருள் நோக்கில் நோக்கி அவர் ஸ்பரிச தீக்கை கொடுத்து குருநாதர்கிட்ட போனா நாலு வகை தீக்கை செய் நாலு வகை தூய்மை செய்வார். ஒன்று ஒரு தொடு உணர்வு, அதாவது ஸ்பரிசம், நோக்கல், அப்புறம் வந்து நம்மளை அருள் நோக்கல் செய்தல், ஸ்பரிசம் செய்கிறது, மனதால மனம் வைத்து நம்மளுடைய ம ம மனதீக்கையினால நம்ம மனசை தூய்மைப்படுத்துறது. அப்போ தான் வாசக தீக்கை ஒளித்தர சொல்லுவார். அப்போது இதெல்லாம் செய்து அப்போ பாருங்க, அந்த மாதிரிலாம் நினைத்து சுவா அந்த தீக்கை கொடுக்குறார். யார்? நம்ம குருநாதர். அப்போ அந்த அந்த மந்திரம் சுவா குருநாதராக வந்து நம்ம அந்த உபதேசம் செய்தாதான், அந்த மந்திரத்தை படித்தாதான் நம்மளுக்கு என்ன நினைக்கும்னு சொன்னால் நம்மளுக்கு அந்த அஞ்ஞானம் நீங்கும்.
ஒன்றும் இல்லைங்க, நாமளே இப்போ நமச்சிவாயம் சிவாயம் நம்ம சொல்கிறோமா? அப்படி சொல்கிறோன்னா நம்ம இருள் நீங்கிடுமான்னு கேட்டால் நிச்சயம் நீங்காது. அதே குருநாதர் வந்து அந்த மந்திரத்தை உபதேசம் காதில் சொன்ன அப்புறமா தான் அந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்யும் போது தான் நம்மளுக்கு அக்ஞானம் நீங்கும். அது வரைக்கும் நம்மளுக்கு அக்ஞானம் நீங்காது. அதுக்கு தான் இந்த இதுக்கு தான் இந்த குரட்பா. இப்போ குருநாதர் வந்து நீங்குவதற்கு ஒரு ஒரு உதாரணம் தான் இப்படி சொல்லியிருக்கிறார். கருடனே எத்தனை வந்து காட்டினா கூட விஷம் இறங்காது. கருடனுக்குரிய மந்திரத்தை சொல்லி அந்த கருடம் பாவனை செய்தால்தான் அந்த விஷம் இறங்குவது போலே குருநாதர் வந்து ஞானாசிரியாக நம்மளுடைய அந்த ஞானத்தை உணர்த்தாவிட்டில் நம்மளுக்கு அந்த அஞ்ஞானமாகியது நமக்கு நீங்காது என்பதுதான் இதோட மையக்கருத்து. ஆ
உயிரில் உள்ள மலமாகிய இருள் நீங்குவதும் இம்முறையில் ஆகும். இறைவன் உயிருக்கு உயிராக உடன் நின்ற போதிலும் உயிரில் உள்ள ஆணவ மலம் நீங்குவது இல்லை. இறைவனாய் நிற்கும் ஞான குருவின் திருநோக்கத்தாலேயே அது நீங்குவது ஆகும். சொற்பொருள்: விடம் பாம்பு கடித்து ஏறிய நஞ்சு, நகுலம் பாம்புக்கு பகையாகிய கீரியே மேவினும் நேரே வந்து பாம்பு தீண்டியவனது உடல் மேல் விழுந்து புரண்டாலும் நீங்காது. ஆனால் மெய் பாவகனின் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிக்க வல்ல உண்மையான மாந்திரிகனது பார்வையால் மீளும் நீங்கும்.
ஆ
கடனில் முறைமை போல இருள் ஆணவ மலமாகிய இருள் போவது நீங்கும் போவது நீங்குவது இவன் உயிருக்கு உயிராய் உள்நிற்கும் சிவனால் அன்றி சிவமேயாய் நிற்கும் ஞான குருவின் கண் திருநோக்கினால் ஆகும்.
ம்
விளக்கம்: இறைவன்தான் ஆன்மா அறிவில் எப்பொழுதும் நீங்காமல் இருக்கிறானே, அவ்வாறு இருக்கின்ற அவன் உள்ளே இருந்தபடியே ஆணவ மலத்தை நீக்க கூடாதா என்று கேட்கலாம். அக்கேள்விக்கு விடையாகவே இச்செய்யுளை அமைத்துள்ளார் ஆசிரியர். மாந்திரிகனை உவமை காட்டி மேற்கூறிய ஐயத்தை தெளிவிக்கிறார். கருட பாவனை என்பது நூல்களில் சொல்லப்படுகிறது. அதனை அறிந்து கொண்டால் இச்செய்யுளில் கூறப்பட்டுள்ள பாவகன் நிலை எளிதில் விளங்கிவிடும். மந்திர நூல்களில் உலகப் பொருள் ஒவ்வொன்றும் மூன்றாக கொள்ளப்படுகிறது. அவை பௌதிக பொருள், ஆன்மீக பொருள், தெய்வீக பொருள் என்பன. பௌதிக பொருள் என்பது உலகத்தில் நாம் கண்ணால் காணும் பொருள். அப்பொருளுக்குரிய மந்திரம் ஆன்மீக பொருள் எனப்படும். அம்மந்திரத்தை இடம் கொண்டு பயன் தரும் அதிதெய்வம் தெய்வீக பொருள் எனப்படும். கருடனிடத்திலும் இவ்வாறு மூன்று உள்ளன என அறியலாம். நாம் காணும் கருட பறவை ஆதி ஆதி பௌதிக கருடன், அதற்குரிய மந்திரம் ஆதி ஆன்மீக கருடன், அந்த மந்திரக்குரிய அதிதெய்வம் ஆதி தெய்வீக கருடன். இங்கே ஆதி தெய்வம் என்றது சிவனது சக்தியே ஆகும். அச்சக்தியே மந்திர வடிவாய் நின்று அம்மந்திரத்தை கணிக்கும் மாந்திரிகனுக்கு பயன் தருகிறது.
மாந்திரிகன் அந்த சக்தியை தியானிக்கிறான். அந்த சக்தியையே தானாக பாவிக்கிறான். ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாகும் இயல்புடையது என்பது நாம் அறிந்தது. அம்முறையில் மாந்திரிகனது ஆன்மா மந்திர வடிவாய் உள்ள சக்தியை தானாக பாவித்தால் அந்த சத்தியமயமாய் ஆகிவிடுகிறது. அதனால் அவன் கருடனாகவே நிற்கின்றான். அவனது உடம்பு கருடனாக மாறவில்லை. அவன் மந்திர கருடனை நாள்தோறும் தியானித்து பழகிய பயிற்சினால் அவனது ஆன்மா அக்கருடனா அக்கருடனே தானாய் நிற்கிறது.
இருக்கிறது. ம்
எனவே கருடனாய் நிற்கிறான் என்பதற்கு பொருள் மந்திர வடிவாய் நிற்கிறான் என்பதே ஆகும்.
ம்
அவ்வாறு நின்று அவன் பாம்பினால் கடி உண்டவனை தன் மந்திர கண் கொண்டு பார்ப்பானாயின் விடம் நீங்கி ஒளியும். சிவசக்தியே மந்திர வடிவாய் நின்று விடத்தை நீக்குகிறது.
ம்
இக்கருட பாவனை போல மாந்திரிகன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவிக்கின்ற பாவனையை இச்செய்யுளில் கூறியுள்ளார் ஆசிரியர்.
இங்கே பாருங்கப்பா, அடியனுக்குன்னு வச்சிங்க. இப்போ எனக்கு வயசு என்ன ஆகுது? ஆமாம், ரெக்கார்டில் தான் சொல்லணும். இப்போ எனக்கு ஒரு வயது ஆகுதுன்னு வச்சுக்க, இதெல்லாம் இது இருபத்தைந்து வயது ஆகுதுன்னு வச்சுங்க. இப்போது ஆனால் ஒரு குழந்தை வருதுன்னு வச்சுங்க, அம்மு பாப்பா அப்படின்னு பாடுவோம். அது என் பாஷையா இது இல்லை. அந்த குழந்தைக்கு ஏற்ற மாதிரி அந்த மொழியை பாவனை மாத்திரம் பாருங்க. மம் மம்மு சாப்பிட்டியோ அப்படின்னு கேட்குறோம். மம்முன்னு ஒன்று இருக்குதா? பாஷை குழந்தைக்கு ஏற்ற மாதிரி நம்ம பாவனை பண்ணி பண்ணுறோம் பாருங்க. அந்த கணத்தில் நம்ம சிந்தனை எண்ணெல்லாம் அதுவாகவே மாறிடுது பாருங்க. அந்த குழந்தை தன்மையே பெற்றும். குழந்தைகிட்ட பேசும்போது பாருங்க, குழந்தை மாதிரியே இருப்பான். ஒரு ஒரு ஒரே அதே மாதிரி போய் ஒரு ஆஃபீஸில் மேனேஜர்கிட்ட, சார் மம்மு சாப்பிட்டீங்களா எப்படி கேட்பாரு? என்ன இந்த ஆள் நல்லா தான் இருந்தார் யுவனேஷ் தெரியலையே, அது அதிகமாக புக்கு படிக்காதுன்றதுன்னு அந்த ஆள் சொல்லுவான். அப்படின்னு தெரியுது உடனேன்னா நம்ம நினைக்கணும். அப்போது நம்ம அந்த சார் ஆ ஓகே சார் ஓகே அந்த ஒரு அந்த ஒரு நிலை. ஆன்மாவோட தன்மை எதுனா எதை சார்கிறதோ அதையே தான் வடிவம் தான் ரூபம்னு எடுத்துக்கும். ஆண் இப்போ எங்கள் இப்போ நம்ம ஆணுன்னு சொல்கிறது சொல்கிறேன், இந்த உடம்பு வைத்து நான் ஆண் அப்படி சொல்லும் போது ஒரு கம்பீரம். இப்போ பெண்ணா இப்போ பெண்ணு இப்படி தான் நிற்கிறாங்க. அப்போ ஒரு க அந்த ஒரு இது கம்பீரம் பெண்களுக்கு. ஆமாம், அப்போ பாருங்க ஒவ்வொருவருக்கும் அந்த செயல் இருக்குதா இல்லைங்களாங்க? இருக்குது. அப்போது ஆன்மா எதை சார்கிறதோ அந்த சார்ந்த வண்ணத்தை ஆன்மா எடுத்துக்கொள்ளும். இதுதான் உயிரோட தன்மை. ஐயா இதுக்கு வேறு இது விதி விலக்கு இல்லைன்னா அது உயிரோட கூட்டம். இது ஒன்றுமே பண்ண உயிர் பாருங்க, எதை சார்கிறதோ அதை வடிவம் அந்த பொருள் அதை அப்படியே எடுத்துக்கும். ஒன்றும் வேணாம், ஒரு டிவி பாருங்களேன், அந்த கதாபாத்திரமாகவே நம்ம மாறிடும். அங்கே சிரிக்கும் போது அப்படி சிரிப்போம், அங்கே அழுகும் போது ஒரு சில பேருக்கு ஆறா போகுது அந்த தேட்டர். எங்கள் அம்மாலாம் ஒரு சமயம் நீங்கள் தேம்பி தேம்பி வருவாங்க, பார்த்தா முத்துக்கு முத்தாக படம் பார்த்துன்னுக்குறாங்க. லாஸ்ட் இல்லை அவங்க அம்மா அப்பா சேர்த்துட்டோடனே அங்கே நாலு பையன், நம்மளுக்கு ரெண்டு பையன், அவ்வளோதான் வித்தியாசம். தண்ணி காணலாம் வந்து தானா வருதா இல்லையா, கிணறு மாதிரி ஊற்றுது. டக்குன்னு ஒரு சிரிப்பு வந்தா சிரிக்கிறோம். அப்போ சிரிப்பும் அழுகு எங்கேருந்து வருது? அந்த பாத்திரத்தோட போய் ஒன்றிடுறோம். அதான் உயிர் சார்ந்தது வண்ணமாக இருக்குது பாருங்க. போய் ஒரு ஃப்ரெண்டு பத்து பேரோட சேர்ந்துன்னு வச்சுக்கோங்க, உடனே மாமான்றான் மச்சான்றான், அவன் கேரக்டர் எல்லாம் அப்படியே அவன் கூட வந்துடுது. அவனோட அப்படியே சிவனுக்கு என்ன வச்சுங்க, சிவாய நமவோம் சிவாய அப்படியே எங்க சார்தா நான் தான் என்ன மாதிரி சிவனடியார் எவனும் இல்லாத மாதிரி காட்டுவான். டக்குன்னு பட்டை கொட்டை போட்டு சிவாய நம சிவாய நம, ஐயோ நமச்சிவன் நமச்சிவன் அப்படி அந்த மாலையை கேட்டா கேரக்டர் தானே வெளியே வந்து நாடகத்தால் உன்னடியார் போல் இயல்பு நான் தான். அப்போ என்ன தெரியுது, எதை சார்கிறதோ. இப்போ இங்கே வந்துக்கிறீங்க, இவனை செய்ய அவர் சொற்பொழிவு போனால் ஐயா சொல்கிறது சூப்பராக இருக்குங்க, நல்லா பேசுவாப்புல, வரீங்க, இந்த வகுப்பில் கலந்துக்கிறோம். இந்த வகுப்பில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எனக்கு எவ்வளோ இன்பமாக இருக்குது. அப்படி புக்கை க்ளோஸ் பண்ணிட்டு இப்படி போயிட்ட உடனே நம்ம சமயாச்சா அதாச்சா நாளைக்கு அதான் நான் நீங்கள் அப்படி எல்லாமே அந்த இயல்பு வந்து இல்லையா. இந்த வகுப்பில் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு அங்கே என்ன தெரியுது, இந்த வகுப்போடு கலந்துக்கிற போது இந்த சிந்தனை இந்த வகுப்போடையே உயிர் ஒன்றி இருக்கும். அப்போ நல்லதே பார்த்து நல்லதே கேட்கும் போது என்னது நல்லதே நல்லது. அதான் உயிர் சார்ந்த வண்ணமாக இருக்குது. அப்போ இந்த கருடம் பாவனை செய்யக்கூடியது ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம் என்று சொல்வார். ஆதி ஆன்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வ ஆதி பௌதிகம் என்பது பார்த்தோம்னா கண்ணாலே பார்க்கக்கூடியது, காட்சிக்குட்பட்டு ஒரு பொருள் இன்னது என்பது சொல்வது. ஆதி ஆன்மீகம் அப்படின்பது பார்த்தீங்கன்னா அதோட தன்மையை தான் தன்மையாக சார்வது. பாருங்க, இப்போ ஒரு டிவி பார்க்குறோம், அது ஆதி பௌதிகம். அந்த டிவியோட கேரக்டரே ஓட்டுறோம், அது ஆதி ஆன்மீகம். அந்த க உடனே கண்ணில் தண்ணி வருது பாருங்க, அது ஆதி தெய்வீகம். அதோட உணர்ச்சி உடம்பு வாங்கிக்குது பாருங்க. அதை தான் உணர்த்துக்கு சொல்கின்றார். அந்த கருடம் பாவனை செய்கின்றவரே கருடனா தன்னை பாவிக்கும் போது கருடனாவே மாறுகிறார். கருடனாவே மாறி தன்னை கருடனாகவே நினைத்து அந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்யும் போது அந்த பலன் ஆதி ஆன்மீகமே நிற்கிறாரு. ஆதி தெய்வீகமாக அந்த இறைவனே வெளிப்பட்டு அந்த மந்திரத்தை சொல்கின்றார். அப்ப அந்த விடம் தானாக இறங்குகிறது. அதுதான் இது உணர்த்துகிறார். அப்புறம் அப்ப இல்லைன்னு என்ன புரியுது, அவங்க சிவபெருமான் தான் உள்ள இருக்கிறாரு. உயிர் பக்குவப்படும் போது பையா கேட்டாரு பாருங்க, குருவை நம்ம எப்படிங்க தேடி போறதுன்னு. குரு உள்ளதான் இருக்கிறாரு. எங்க இருக்கிறாரு? உள்ள. இப்போ ஒரு பால் இருக்குது, பாலுக்குள்ள என்ன இருக்குது?
நெய்யர்.
நெய் இருக்குது. சற்று எனக்கு விளக்கி காட்ட முடியுமோ? ஒரு கிண்ணத்தை நாளைக்கு ஐயா கிட்ட இருந்து ஒரு பாலை காட்டுறேன், ஐயா இதை பாலில் நெய் எங்குதுன்னு கேட்டேன் காட்ட முடியுமா? எப்படிங்க காட்ட முடியும்? சரி, நெய் பாலில் இல்லையா? இருக்குதுங்க. எங்க இருக்குதுங்க? அது அது உள்ளதாங்க இருக்குது.
சரி, அந்த அதை நான் பார்க்கணும், என்னங்க பண்ணணும்? கொஞ்சம் ப்ராசஸ் நடக்கணும், கொஞ்சம் உர உர விடணும், பால் தயிராக மாறணும், தயிர் மோர் ஆகணும், மோர் வெண்ணெய் ஆகணும், வெண்ணெயில் கொஞ்சம் தண்ணியை ஊ இப்போ அது மோரில் கொஞ்சம் தண்ணியை விட்டு கஞ்சி நேர்னா வெண்ணெய் வரும். வெண்ணெய் எப்போங்க வரும்? அதுவும் சொல்ல முடியாதுங்க. இத்தனாவது ஃபைவ் இன்ட்டு டுவெல்லு அப்படின்னு நம்ம ஒரு க கணக்கு போட்டு இத்தனை கடை சொல்லுன்னு என்ன முடியுமா? எத்தனாவது கடைசல் சொல்ல முடியாது, எத்தனாவது கடைசல்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு வெண்ணெய் திரண்டு வரும். அந்த வெண்ணெய் எடுத்து வச்சு கொஞ்சம் ஊருக்கணும், நெருப்ப பக்கத்தில் காட்டணும் சொன்னால் நெய் வரும். அப்போ உள்ளேருந்து தானே வெளிப்படுது. அதே போல தான் பக்குவம் இல்லாத உயிர்களுக்கு சுவாமி பாலில் நெய் போல தன்னை சற்றும் புலப்படுத்தி கொள்ளாமல் உள்ள இருப்பான். சற்று இறைவனை சிந்தனையும் சுவாமி மீத காதல் கொண்ட அடியவர்களுக்கு தயிரில் நெய் போல சற்று வெளிப்பட்டு நிற்பான். நம்மளோட குருமார்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா, மாணிக்க வாசக பெருமான் மட்டும் வந்தார் எங்களாங்க. ஏங்க இவன் அம்மா ஜோதி அம்மா கேட்கணும், இவனே செய்யா கொடுத்தாங்க, நல்லா திருவாசகம் படிக்கிறாரு, என்னங்க குறை வருது, நல்லா தான் காலை இருந்தாலும் பூஜை பண்ண அனுஷ்டானம் பண்ணுற கரெக்ட் தானம்மா? ஆமாம், அம்மாவுக்கே பாருங்க, அம்மா சொல்கிறாங்கன்னா எங்கள் ஐயா நல்லா தானே திருவாசகம் படிக்கிறாரு, திருப்பெருந்துறை போனோமே அந்த ஆள் எதிர்க்க வரக்கூடாது, அதனால தான் எனக்கு கோவம், அந்த ஆளுக்கிட்டே பேசலை நான் ஒரு மாதம் நான். அப்போ ஏன் எதிர்க்க வரக்கூடாதா? அப்போ என்ன அர்த்தம்? மாணிக்க வாசகர் வந்தார், வெண்ணன்ற பக்குவத்தில் இருந்தார். அப்படி வெண்ணையாக வந்தார், சட்டு நெருப்பை காட்ட வெண்ணெய் என்ன ஆயிடும்? நெய்யா மாறிடும். தணலது கண்ட மெழுகது போல உடலது கம்பித்து இருதயம் மலர. யார்? மாணிக்கவாசகன் சொல்ற. அப்போ தணலது கண்ட மெழுகது போல உடலது கம்பித்து இருதயம் மலருன்னு சொல்ற மாதிரி அவர் வெண்ணன்ற பக்குவத்துல இருந்தாரு. நெருப்பை காட்டின உடனே என்ன ஆயிடுத்துங்க? வெண்ணெய் உருகிட்டுது. நம்ம தயிராக தான் இருக்கிறோம். அப்ப என்னது? தயிர் உண்ணும் மோர் ஆகணுமே, மோர் உண்ணும் வெண்ணெய் ஆகணுமே. மோர் வெண்ணெய் ஆகிறதுக்கு பல சுழற்சி இருக்குதுங்க. மோர் சட்டுன்னு வெண்ணெய் ஆகாது. அதான் நாவுக்கரசர் அற்புதமா ஒரு பாடல் பாடுகிறார். உறவு, அதாவது சொல்றாரு, விறகில் தீயினன் பாலில் படுனை போல் மறைய நின்றுளன் மாமணி ஜோதியான் உறவு கோல் நெட்டு உணர்வு கைட்டினால் முருக வாங்கி கடைய முன் நிற்குமே. அப்படிப்பட்ட இறைவன் விறகுல தீ எப்படி ஒளிஞ்சு நிற்குதோ, பாலில் நெய் எப்படி ஒளிஞ்சு நிற்குதோ, இந்த அகமாகிய மறையிலே இறைவன் மறைந்து இந்த உள்ளத்திலே ஒளிந்து கொண்டிருக்கின்றான். எப்படி த மோரிலே மத்தூர புலனது பொறிகலங்கி உணர்விலிருந்து இறைவன் வெளிப்படுகின்றானோ, தயிரிலிருந்து அந்த மோ வெண்ணெய் வெளிப்படுகின்றதோ, அதே போல் இந்த உள்ளத்திலிருந்து இறைவன் வெளிப்படுவான். சட்டியில மத்த போட்டு கடையணும் ஐயா, இதை நெஞ்சில உலக்கைய போட்டு இடிக்க முடியும். இங்க எங்க இதை இங்க என்ன மத்த போடணும்? அன்புன்ற மத்த போட்டு உறவு கோல் நட்டுன்னு சொல்றாரு. அப்ப அந்த உறவுனா என்ன உறவு? அப்பான்ற மத்த போட்டு அன்புன்ற கயிறை கட்டி விடாம சிவ வழிபாடு என்ற கடைசியில கடைஞ்சா ஒரு நாள் நம்ம உள்ளத்துல இருந்து வெளிப்படுவான். இப்ப நம்ம உள்ளத்துலதான் குரு இருக்கிறாரு, தேடி போவேன்னா ஒரு நாள் நம்ம பக்குவப்படும் போது குருவா வருவார். அப்ப இன்னும் நம்மளுக்கு வரலன்னா குற்றம் எங்க இருக்குதுன்னா இன்னும் நம்ம உயிர்ல தான் குற்றம் இருக்குது. அது எந்த காலம் ஐயா தீரும்னா இந்த பிறவி அஞ்சு வருஷத்துல கிடைக்கலாம், ஐம்பது வருஷத்துல கிடைக்கலாம், ஐம்பது பிறவி கழிச்சும் கிடைக்கலாம். ஒரு பிறவி ரெண்டு பிறவி இல்லை, ஐம்பது பிறவி கழிச்சும் கிடைக்கலாம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. சிவனே சொல்லுகிறேன், ஏதோ யுவனேஷ் சொல்றாருன்றது நீங்க நினைக்காதீங்க. என் எந்த கருத்தும் நான் என் சுய கருத்து கிடையாது. அவர் சொன்னதை அப்படி வாங்கி சொல்லிட்டு இருக்கிறோம், அதுதான் உண்மை. அதனால அடியார்கள் நல்ல கருத்தூண்டி ஞாபகம் வச்சிங்க. ஆஹ் இறைவனை அடைவது தான் நம்ம உயிரோட இலக்கு. இங்க ஒன்று உண்டு ஓர் ஒன் பொருள் அறிபவருக்கெல்லாம் பெண்டீரானலி என்று அறிவொன்கில்லை. இந்த உலகத்துல ஏதோ ஆசைகள்லாம் அலையாதீங்க. ஆசை எதுக்கு பண்ணுங்க? சிவபெருமானை தவிர வேற எதைக்குமே ஆசைப்படாதீங்க. அடையணும்னா அவனை தான் அடையணும். அந்த இலக்கை மட்டும் குறிக்கோளா வச்சிங்க, வேற எந்த இலக்கம் வேண்டாம். அதான் இந்த கருடம் பாவனைன்னு சொல்லிக்கின்ற. அவ இது ஏன் இவ்வளவு தூரம் சொன்னா, உயிர் எதை சார்கிறதோ அந்த சார்ந்ததன் வண்ணமா உயிர் இருக்கும், அது உயிரோட தன்மை. அதே போலதான் இந்த கருடம் பாவனை செய்யக்கூடிய அந்த அடியவர் தன்னை கருடனாகவே பாவித்து அந்த மந்திரம் சொல்லும் போது அந்த அந்த விடம் தானா இறங்குது.
கருடம் பாவனை பற்றி மேலே சொன்ன அத்தனையும் இப்பாவனைக்கு பொருந்தும். கீரியே நேரே வந்து பாம்பின் விடம் நீங்காமை இறைவன் உயிரில் பொருந்தியிருந்தும் உயிரிலுள்ள ஆணவ மலம் நீங்காமைக்கு உவமையே ஆகும். மந்திர வடிவாய் நிற்கும் பாவகன் அருள்மயமாய் நிற்கும் குருவிற்கு உவமையாவான். பாவகனது மந்திர பார்வையால் விடம் நீங்குதல் குருவினது அருள் நோக்கத்தால் மலம் போவதற்கு உவமையே ஆகும். இறைவன் சகலராகிய உயிர்களுக்கு இவ்வாறு குருமூர்த்தி வழியாக மலத்தை போக்கி ஞானத்தை உணர்த்துவான். சகலரிலும் மேம்பட்ட வேறு உயிர்களுக்கு அவன் வேறு வகையில் உணர்த்துவான். அம்முறைகளை அடுத்த செய்யுளில் நாம் காணவிருக்கிறோம்.
அடுத்த செய்யுளில நம்ம அதை காண இருக்கிறோம். இவ்வளவுதான் வித்தியாசம். குருவாக வந்து அருள் புரிகிறான், அவ்வளவுதான். அப்ப ஞான குருவாக வந்து நமக்கு அருள் செய்கின்றான் தான் இதற்கான பொருள். ஆமா, இந்த குறட்பாவை மீண்டும் ஒரு தரம் பார்த்துருவோம்.
இருள் நீங்குவது
இருள் நீங்குவது குருவின் திருநோக்கால். விடம் நகுலும் மேவினும் மெய் பாவகனின் மீளும் கடனில் இருள் போவது இவன் கண். பொருள்: பாம்பு கடித்து ஏறிய நஞ்சானது பாம்புக்கு பகையாகிய கீரியே வந்து கடிபட்டவன் உடல் மீது விழுந்து புரண்டாலும் நீங்காது. ஆயின் மாந்திரிகன் ஒருவன் மந்திரத்தால் தன்னை கீரியாக பாவித்து அந்த மந்திர வடிவேயாக நின்று பார்க்கும் பார்வையினால் அந்த விடம் நீங்குவது ஆகும்.
இது எப்படின்னா, ஒரு குழ ஒரு தாய்மார்கள்லாம் நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அந்த குழந்தை அவ்வளோ நாள் வரைக்கும் குழந்தை பிறப்பதற்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பெண்ணுன்ற வடிவத்தில் இருக்கும்போது, குழந்தை பிறந்த உடனே தாயின்ற அந்த குழந்தையோட சத்தத்தை கேட்ட உடனே எப்படி அந்த தாயோடைய அந்த முளையில பால் சுரக்கின்றதோ அது போல அந்த பக்குவப்பட்ட உயிர்களுக்கு குருவே வெளிப்படுவான். அந்த பாருங்க, அந்த குழந்தை அழுந்த அழுத உடனே அந்த பால் எப்படி சுரக்குது பாருங்க. அதுக்கு முன்னாடி அந்த குழந்தைக்கு தாய்க்கு பால் வருதா? இல்லை. இந்த பசு பாருங்க, கன்று, இந்த உலகத்தில் அனைத்து ஜீவராசிகளும் குழந்தை பிறந்த ஒரு சனத்துல உடனே அந்த ரத்தம் பாலா மாறி அமிர்தம் போல அந்த பால் சுரக்க ஆரம்பிக்குது அந்த குழந்தையோட ஓசையை தாய் கேட்ட உடனே. அப்ப அந்த கேட்ட மாத்திரத்துல அந்த கோ அந்த தாய்க்கு அந்த உணர்வு எப்படி வருது உடம்புல? அந்த மாதிரி பக்குவப்பட்ட உயிர்களுக்கு அந்த எப்படி ரத்தமே பாலாக மாறக்கூடிய அந்த பக்குவத்தை இறைவன் வைத்திருக்கிறானே, பக்குவப்பட்ட உயிர்களுக்கு உடம்புலே அமிர்தம் சுரக்க ஆரம்பிச்சிடும். அதை நான் சொன்னேன், குருநாதர் மாணிக்க வாசகர் சொல்றார், நினைத்தோறும் காந்தோறும் பேசுந்தோறும் அனைத்து எலும்புகளிலும் ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானைக்கே சென்றுதாய் கோத்தும்பி. அப்படிப்பட்ட என்னப்பன் எம்பிரான் எல்லாருக்கும் தான். அப்ப இறைவன் அந்த அவனை பத்தி நினைந்தோறும் அவனை பத்தி பேசுந்தோறும் அனைத்து எலும்புகளிலும் தேன் சுரக்குது பாருங்க. அந்த அமிர்தம் எப்படி சுரக்குது? அந்த பாவனை நினைத்து பாவிக்கணும். ஆமா, அதனால இலக்கு ஒன்று. இந்த உலகத்தை கண்ட விஷயம் போதுங்க, நம்ம மனசு ஒன்றும் குப்பை தொட்டி கிடையாது. எல்லாத்தையும் அதை உள்ள போட்டுக்கூடாது, எதை பற்றியும் சிந்திக்கக்கூடாது. சிந்தனையே துன்பத்திற்கு காரணம் நினச்சி இறைவனை தவிர வேற சிந்திக்காதீங்க. எண்ணங்கள் நமக்கானது இல்லை, எண்ணங்கள் மனதுக்கானது கிடையாது. மனம் எண்ணங்கள்லாம் வேற வேற. அதனால நல்லவற்றையே எண்ணுங்க, நல்லதே நடக்கும். அப்போ அந்த உயிர் பாருங்க, அதான் சொல்ற, பார்வையினால் அந்த விடத்தை நீங்குவதாகும்.
அது கீழே உயிரில் உள்ள உள்ள மலமாகிய இருள்.
உயிரிலுள்ள மலமாகிய இருள் நீங்குவதும் இம்முறையிலே இம்முறைமையில் ஆகும்.
ம்
இறைவன் உயிருக்கு உயிராக உடன் நின்ற போதிலும் உயிரிலுள்ள ஆணவ மலம் நீங்குவதில்லை.
ஆ அதுதான் அடியும் சொல்கிறேன். இறைவன் ஆ இப்போ உங்களுக்கு கேள்வி கேட்கணும், ஐயா சிவபெருமான் எனக்குள்ளதான் இருக்கிறான்னு சொல்கிறீங்களே, சுவாமி எனக்குள்ளே இருக்கும் போது எனக்கு எப்படி ஆணவ மலம் நீங்காமல் இருக்குது? சுவாமி எனக்குள்ளே இருக்கிறாரே, அப்போ நீங்காத ஆணவ மலம் வெளியே வந்தவனை தானே நீங்கண்ணா. அதுக்கு தான் இந்த விளக்கம். நீ சொல்கிறது கரெக்டு தான்பா. சுவாமி உள்ளுக்குள்ளவே இருந்தாலும் கூட ஏன் ஆணவ மலம் நீங்களன்னு சொன்னால், விஷம் கடிச்ச ஒருத்தனுக்கு எப்படி கீரியே கருடனே வந்து காட்டினா கூட விஷம் இறங்காது. அதை மந்திரம் படித்தவன் நின்று என்ன அவரை பார்த்து தன்னை அவன் பாவிச்சு அந்த மந்திரத்தை சொல்லும் போது விஷம் இறங்குற மாதிரி சிவபெருமானே வெளியே ஞானாசிரியரை வந்து நம்மளை கண்ணால் பார்த்து கையினால் தீண்டி உபதேசமாகிய மந்திரத்தை சொல்லும் போது தான் இந்த ஆணவ மலம் நம்மளை விட்டு நீங்கும். அது வரைக்கும் நீங்கள் ஐயா நான் வீட்லேயே இந்த புக்கை படிக்கிறேன்யா, நீங்கள் இந்த மாதிரி வகுப்புகளை வந்து கலந்து அதை கேட்டு அதை அனுபவிக்கும் போது உயிரில் சற்று விளக்கம் வரும். இது எப்படி எரி ஒரு பாசை நீங்கள் ஒரு கல்லிலே குளத்திலே பாசை நிறைந்த குளத்திலே கல் எறிந்து பாசை விலகுவது போல நம்மள அஞ்ஞானமாகிய ஆணவ மாலத்திலே கல்லை எறிந்து பாசியை நீக்குகின்ற அந்த பாசி சற்று தான் நீங்கும், மீண்டும் வந்து மூடும். அதை மூடாமல் இருக்கணும்னா தொடர்ந்து கல் எறிந்து கொண்டே இருந்தோம்னு சொன்னால் நீங்கள் அப்போ அந்த கல் நம்ம குட்டி குட்டி கல் தான். குருநாதர்கிட்ட போய் உபதேசம் பெற்ற போது தான் பெரிய கல்லை தூக்கி போட செங் ஒரு ஒரு குட்டி கல் போட்டீங்கன்னா கொஞ்சம் அகலம், செங்கலை போட்டு பாருங்க கொஞ்சம் அகலம், பெரிய ஒரு பாறாங்கல்லை தூக்கி போட்டால் அந்த இடத்துல பாசையே கிழிஞ்சு சுக்குநூறாக போயிடும், எத்து செதறிடும். அங்கே இருக்கிற பாசை விலகுவது வேற, அங்கே இருக்கிற பாசையே செதறி போகிறது வேற. நம்ம இந்த திருஞா திருவாசகம் தேவாரம்லாம் நம்ம வீட்டில் குருபதேசம் பெறத்துக்கு முன்னாடி படிக்கிறதெல்லாம் சின்ன கல்லை போடுற மாதிரி. பிரதோஷம் வர்றோம் டொக், பௌர்ணமி பூஜைக்கு வரோம் ஒரு கல், பிரதோஷத்துக்கு வரோம் ஒரு கல், வர மோசம் போனால் மறுபடியும் வரும். ஆனால் இந்த குரு உபதேசம் பெறோம் பாருங்க, குருநாதர் உபதேசம் செய்கிற போது இவ்வளோ பெரிய கல்லை தூக்கி பலார்னு போடுவார். அப்போ கொஞ்சம் பாச செதறும். ரெண்டாவது தீக்கை வாங்கும் போது ஒரு கல்லை தூக்கி போடுவார், கொஞ்சம் விலகும். மூணாவது தீக்கை நிர்வாண தீக்கை வாங்கும் போது தான் பெரிய பாறையை தூக்கி போட்டுருவார். அப்போ போடும் போது தான் பாசம் செதறி போயிடும். அதுக்கு பேர் தான் நிர்வாண தீக்கைன்னு மூணாவது தீக்கை நம்மளுக்கு கொடுப்பாங்க. விசேட தீக்கைக்கு அப்புறம் நிர்வாண தீக்கை. அப்போது அந்த நிர்வாண தீக்கை ரெண்டு இருக்குது, சத்தியோ நிர்வாண தீக்கை, அசத்தியோ நிர்வாண தீக்கை. சத்தியோ நிர்வாண தீக்கை என்பது பார்த்தீங்கன்னா பக்குவமுள்ள உயிர்களுக்கு அப்போவே முக்தி கொடுத்து உடனே அந்த உயிரை உடலை விட்டு நிற்குவது. அதை உமாபதி சிவாச்சாரியார் அந்த பெற்றான் சாம்பனுக்கும் அந்த கருமுள்ளி செடிக்கும் கொடுத்தார். பெற்றான் சாம்பனுக்கும் அந்த அந்த முக்தியை தான் தருகின்றார்.
சத்தியோ நிர்வாண தீக்கை. உடனே அந்த உயிர் முக்தி அடைஞ்சிடும். அதை பார்க்குறவங்க நம்மளை இது எப்படிங்க தீக்கை கொடுக்குது? உடனே அவர் என்ன பண்ணுறாரு, எல்லாரும் பார்க்குற மாதிரி அந்த முள்ளி செடிக்கு தண்ணி தெளித்து காலை தூக்கி வைக்கிறாரு. உடனே கற்பூரமாக இருந்து மேலே போயிடுது. இந்த தீக்கை இன்னமும் கொடுக்குறாங்களான்னா கொடுக்குறாங்க.
ஆமா.
அந்த பக்குவம் நம்மளுக்கு இருந்ததுன்னா காதில் சொன்ன மாத்திரம் நம்ம உடம்பு தானாக மறைஞ்சிடும் சத்திய நிர்வாண தீக்கை. ஆனால் இல்லறத்தில் இருக்கக்கூடிய நமக்கு அசத்திய நிர்வாண தீக்கைன்னு கொடுப்பாங்க. அது எப்படின்னா அந்த சிவைய சிவன்ற உபதேசத்தை நம்ம மனசுக்குள்ள உருவேற்ற உருவேற்ற ஒரு நாள் மா மல முக்தி பஞ்சாட்சரம்னு பேர். அது உபதேசம் செய்ய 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 ஒரு நாள் இந்த மனத்தை விட்டு அந்த அந்த உயிர் வந்து இந்த இல்லற வாழ்க்கையிலே இருக்கும், தடா தாமரை இலை போல இந்த உலகத்தில் ஒட்டாது வாழ்ந்து இறைவன் திருவடி. அதனால இதுதான் இந்த குரட்பா சொல்லக்கூடிய செய்தி. அப்போ இதுலேருந்து நீங்கள் சொன்ன மைய கருத்து என்ன? ஞானாசிரியருடைய அந்த துணையன்றி நம்மளுக்கு ஞானம் வாய்க்காது. அந்த ஞானமாக உபதேசம் செய்பவர் சிவபெருமான் தான். அதுவும் குருவாக உள்ளத்தில் இருக்கிறவர் தான் வெளிப்பட்டு உபதேசம். அதுக்கு உதாரணம் அந்த கருடம் பாவனை. இதான் மைய கருத்து. திருச்சிற்றம்பலம்.